அதிகாரம் எட்டாவது வசனம். யோசேப்பை அறியாத புதிய ராஜன் ஒருவன் எகிப்தில் தோன்றினான். இதுக்கு அர்த்தம் ராஜாவை தவிர மற்ற எல்லாருக்கும் யோசேப்பை நல்லா தெரியும் அப்படின்னு கிடையாது. அவங்களுக்கு யோசேப்பை பத்தின சரித்திரம் தெரியாம போயிடுச்சு. ராஜாக்கள் மாறி மாறி ஆட்சிக்கு வந்ததால யோசேப்பு என்ன நல்லது செஞ்சார் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமா அவங்க மறைச்சு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எகிப்தியர்களை பற்றின விஷயம்தான் அதிகமா இருக்கணும், மற்ற விஷயங்கள் எல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காரியங்கள் மறைக்கப்பட்டுடுச்சு. சொல்லப்போனா இந்த ஜனங்க எங்கிருந்து வந்தாங்கன்னு கூட தெரியாத அளவுக்கு எல்லாமே மறைஞ்சு போயிடுச்சு. யோசேப்பு அறியாத ராஜா வரான். அவன் வந்து பார்க்கும்போது வெள்ளையான மனிதர்கள் இருக்கிறத அவன் பார்க்கிறான். வெள்ளையான மனிதர்கள் அப்படின்னு சொல்லும்போது புதுசா இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இது புரியாது. இதுக்கு முன்னாடி யார் இந்த எகிப்தியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதை போய் பார்த்துட்டு இதை பார்ப்பீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ நல்லா புரியும். அந்த வீடியோக்கான லிங்கை மேலே கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் பார்க்கலாம்.